அன்பான மாணவ செல்வங்களே, இன்றைய நாளில் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். வணக்கம். நாங்கள் இன்று தரம் 2 மாணவர்களுக்கான தமிழ் பாடத்தை கற்க உள்ளோம். நாங்கள் இன்று சிறிய பாடலுடன் நாங்கள் எங்கள் பாடத்தை தொடங்குவோம். பாடசாலைக்கு சென்றிடுங்கள். பாடலை குறிப்பிடுகின்றேன். பாடசாலைக்கு சென்றிடுங்கள். பாடசாலைக்கு சென்றிடுங்கள், பாடங்களை கற்றிடுங்கள், போட்டிகளை வென்றிடுங்கள், பரிசுகளை பெற்றிடுங்கள். பிள்ளைகளை திருப்பி ஒரு முறை பாடுகின்றேன். பாடசாலை சென்றிடுங்கள், பாடங்களை கற்றிடுங்கள், போட்டிகளில் வென்றிடுங்கள், பரிசுகளை பெற்றிடுங்கள். பிள்ளைகளே, இந்த பாடலின் மூலம் உங்களுக்கு நல்ல விடயங்களை நான் அறிவிக்கின்றேன். என்ன அறிவிக்கின்றேன்? பாடசாலைக்கு செல்லுங்கள், பாடங்களை கற்றிடுங்கள், போட்டிகளை வென்றிடுங்கள், பரிசுகளை பெற்றிடுங்கள் என்று சொல்லி உங்களுக்கு நல்ல விடயங்களை அறிவிக்கின்றேன். சரியா பிள்ளைகளே? அப்போது நாங்கள் இன்று அறிவித்தல்களை கற்க போகின்றோம். நீங்கள் பிள்ளைகளே, ஒரு சம்பவம் அல்லது நிகழ்வுகள் தொடர்பாக யாராவது உங்களுக்கு தெரியப்படுத்தினால் அது அறிவித்தல். நீங்கள் தெரிந்து கொண்ட அல்லது அறிந்து கொண்ட பாடசாலையுடன் தொடர்புடைய அறிவித்தல்களை நாங்கள் இன்று பார்க்க போகின்றோம். பாருங்கள் பிள்ளைகளே, இந்த படத்தில் இந்த சிறுவன் என்ன செய்கிறார் சொல்லுங்கள் பார்ப்போம். நீங்கள் இந்த படத்தை பார்த்தால் நீங்கள் விளங்கிக் கொள்வீர்கள். என்ன செய்கிறார்? சித்திரம் வரைந்து கொண்டிருக்கின்றார். கேட்டிகள் சரியாக சொல்லி இருக்கிறீர்கள். சித்திரம் வரைந்து கொண்டிருக்கின்றார். உங்கள் எல்லோருக்கும் சித்திரம் வரைவதென்றால் மிகவும் விருப்பம் தானே? என்ன அப்ப நான் என்ன செய்ய போகின்றேன்? உங்களுக்கு சித்திரம் தொடர்பான போட்டி ஒன்றினை நடாத்த உள்ளேன். உங்களுக்கு சித்திரம் தொடர்பான போட்டி ஒன்றினை நடாத்த உள்ளேன். பாருங்கள் பிள்ளைகளே, அந்த போட்டியில் நீங்கள் எல்லோரும் பங்கேற்றீர்களா?
ஆம். சரியா? அப்ப பாருங்க, இன்று சித்திர போட்டி நடைபெறும். உங்களுக்கு எப்போது போட்டி நடைபெறும் என்று அறிவித்திருக்கின்றேன். இன்று என்ன? இன்று சித்திர போட்டி நடைபெறும் என்று உங்களுக்கு நான் அறிவித்தலை தந்திருக்கின்றேன். அடுத்ததாக பாருங்கள் பிள்ளைகளே, இது இந்த படத்தில் என்ன இருக்கின்றது சொல்லுங்கள்? கோலம். கேட்டிகார். இந்த படத்தில் என்ன இருக்கின்றது? கோலம் இருக்கின்றது. நீங்கள் வண்ண வண்ண கோலங்களை எல்லாம் கண்டிருப்பீர்கள். உங்கள் வீட்டில் ஏதாவது விசேட தினங்கள் என்று சொன்னால் என்ன செய்வீர்கள்? கோலங்கள் போட்டிருப்பார்கள். என்ன? அப்ப நாங்கள் என்ன செய்வோம்? உங்களுக்காக கோலப் போட்டி ஒன்றினை நடாத்த உள்ளேன். உங்களுக்கு கோலப் போட்டி ஒன்றினை நடாத்த உள்ளேன். எப்போது கோலப் போட்டியை நடாத்துவோம்? நாளை. நாளை கோலப் போட்டி நடைபெறும். எப்போது? நாளை கோலப் போட்டி நடைபெறும். சரியா பிள்ளைகளே? சரி, நாங்கள் அடுத்ததாக பார்ப்போம். பிள்ளைகளே, இந்த படத்தை பார்த்தீர்களா? உங்களை போன்ற சின்னஞ்சிறார்கள் ஆடிப்பாடி மகிழ்கிறார்கள். பார்த்தீர்களா? ஓ, என்ன செய்கிறார்கள்? தங்களுடைய சந்தோஷத்தை ஆடலின் மூலம் வெளிப்படுத்துகின்றார்கள். உங்களுக்காக என்ன ஒரு தினம் ஒன்று நாங்கள் கொண்டாடுகிறோம். நாங்கள் என்ன தினம் என்று ஞாபகம் இருக்குதா? ஆம், சிறுவர் தினம். கேட்டிக்கார். சிறுவர் தினம் மிகவும் மகிழ்ச்சியாக நாங்கள் கொண்டாடுகிற நாங்கள். அப்போ நான் உங்களுக்கு சிறுவர் தினம் தொடர்பாக அறிவிக்க உள்ளேன். எப்போது கொண்டாடுவோம்? நாளை. என்ன அறிவித்திருந்தேன்? நாளை பாடசாலையில் சிறுவர் தினம் கொண்டாடப்படும். சரியா? நாங்கள் எல்லோரும் சந்தோஷமாக கொண்டாடி மகிழ்வோம். உங்களுக்கு சரியா வீட்டில் யார் கதை சொல்வார்கள் சொல்லுங்கள்? அம்மா, சரி, பாட்டி, தாத்தா. ஏன்னா இவ்வாறு வீட்டில் உள்ளவர்கள் உங்களுக்கு கதை சொல்கிறார்கள். உங்களுக்கு கதை கேட்க நல்ல விருப்பம் தானே? ஓ, என்ன நீங்கள் கதையை மிகவும் ஆர்வத்துடனும் மகிழ்ச்சியுடனும் கேட்பீர்கள். என்ன நான் இப்போது என்ன செய்ய போறேன்? உங்களுடைய கதையை எனக்கு கேட்க மிக ஆவலாக இருக்கின்றது. அதனால் நான் உங்களுக்கு கதை தொடர்பாக போட்டி ஒன்றினை நடாத்த உள்ளேன். கதையினை சொல்வதற்கு உங்களுக்கு போட்டியினை அறிவிக்கப் போகின்றேன். அந்த போட்டியில் நீங்கள் எல்லோரும் பங்கு பற்றி எனக்கு அந்த கதை தொடர்பாக மிகவும் மகிழ்ச்சியாக உங்களது வெளிப்பாட்டை காட்டுங்கள். பாருங்கள் பிள்ளைகளே, அந்த கதை போட்டியை எப்போது நடைபெறும் என உங்களுக்கு அறிவிக்கின்றேன் நான்.
நாளை மறுதினம் கதை சொல்லும் போட்டி நடைபெறும். நாளை மறுதினம் கதை சொல்லும் போட்டி நடைபெறும். உங்களுக்கு சந்தோஷம்தானே பிள்ளைகள்? ஓ பிள்ளைகளே, நாங்கள் அறிவித்தல்களை மிகவும் மகிழ்ச்சியாக படங்களுடன் பார்த்திருந்தோம். நாங்கள் கற்ற அறிவித்தலை மீண்டும் ஒரு முறை ஞாபகப்படுத்துவோம். இன்று என்ன போட்டி நடைபெறும் என்று கூறினேன்? இன்று சித்திர போட்டி நடைபெறும். நாளை கோலப் போட்டி நடைபெறும். அடுத்ததாக என்ன அறிவித்திருந்தேன்? என்ன நிகழ்வை கொண்டாடுவோம் என்று? நாளை பாடசாலையில் சிறுவர் தினம் கொண்டாடப்படும். நாளை மறுதினம் கதை சொல்லும் போட்டி நடைபெறும். பிள்ளைகளே, அறிவித்தல்களை பார்த்திருந்தோம். இனி நாங்கள் அறிவித்தல்களில் வருகின்ற சொற்களை வாசித்து அறிவித்தல்களை வாசிப்போம். பிள்ளைகளே, நீங்கள் கற்ற அறிவித்தல்களை இலகுவாக வாசிப்பதற்காக உங்களுக்கு அறிவித்தல்களை காட்சிப்படுத்துகின்றேன். என்னுடன் சேர்ந்து நீங்களும் அறிவித்தல்களை வாசியுங்கள். இன்று சித்திர போட்டி நடைபெறும். அடுத்த அறிவித்தலை பார்ப்போம். நாளை கோல போட்டி நடைபெறும். நாளை கோல போட்டி நடைபெறும். அடுத்ததாக அறிவித்தலை பார்ப்போம். நாளை பாடசாலையில் சிறுவர் தினம் கொண்டாடப்படும். நாளை பாடசாலையில் சிறுவர் தினம் கொண்டாடப்படும். அடுத்ததாக அறிவித்தலை அடுத்ததை வாசிப்போம். நாளை மறுதினம் கதை சொல்லும் போட்டி நடைபெறும். நாளை மறுதினம் கதை சொல்லும் போட்டி நடைபெறும். பிள்ளைகளே, இதுவரையும் நீங்க அறிவித்தல்களை சரியாக வாசித்தீர்கள். அடுத்ததாக பிள்ளைகளே, நாங்கள் அறிவித்தல்களில் வருகின்ற சொற்களில் விடுபட்ட எழுத்துக்களை பூர்த்தி செய்வோம். முதலாவது சொல்லை பாருங்கள். ப இடைவெளி சா லை. இது என்ன எழுத்து வரும்? ட. பாடசாலை. அடுத்ததாக பாருங்கள். சி இத் தி இடைவெளி உம். இந்த இடைவெளியில் என்ன எழுத்து வரும்? ட. சித்திரம். மூன்றாவது பாருங்கள் பிள்ளைகளே. கோ இடைவெளி உம். இதில் என்ன எழுத்து வரும்? ல. கோலம். பிள்ளைகளே, நீங்கள் பாடசாலையுடன் தொடர்புடைய அறிவித்தல்களை மிகவும் மகிழ்ச்சியாக கற்றிருப்பீர்கள். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றேன். வணக்கம்.